முக்குலத்தோர் வாக்கு வங்கிகள் அதிமுகவிற்கு சாதகமாக இருந்தது, இன்னைக்கு திமுகவிற்கு சாதகமாக மாறிவிட்டதானா? ஏன்னா அது மலைப்பாங்கான இடம். நீங்கள் அந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நியூட்ரினோ ஆய்வு திட்டம் கூட அங்கே தான் அந்த பொட்டிப்புறம்னு சொல்லி அங்கே அந்த பிரச்சனை எழுந்து ஓய்ந்தது. ஆனாலும் இன்னும் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, குடிநீர் பிரச்சனைகள் இருக்குது, அது ஒரு மேஜர் இஷ்யூ.
தட்டுப்பாடு இருக்கு.
விவசாய பிரச்சனையும் இந்த பெரியாறு பிரச்சனை, பெரியாறு பிரச்சனையில் பேபி டேம் பிரச்சனை வந்து இன்னும் போயிட்டு தான். இங்கே பொறுத்த மட்டும் Vijay உம் ஒரு பெரிய ஃபேக்டராக ஒர்க் பண்ணுறார். இப்போ Vijay அடிக்கடி ஒரு மேடையில் சொல்லுவார் பார்த்தீங்களா, DMK வுக்கும் TVKவுக்கும் தான் போட்டின்றத Theni மாவட்டம் முழுமையாக அப்படித்தான் இருக்கிறது.
திமுக. Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2026 யாருக்கு வெற்றி என்பதை தமிழ்நாடு மாவட்ட வாரியாக நமது சேனலில் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு Theni தொகுதியில் வெற்றி யாருக்கு? AIADMK கோட்டை திமுக கோட்டையாக மாறி வருகிறதா? இது பற்றி பேச நம்மிடையே இருந்திருக்கிறார் அறம் தமிழ் ஆசிரியர் திரு விஜயராகவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் Ramakrishnan.
சார், Theni யில் ஒரு 4 தொகுதிகள் இருக்கு. Periyakulam, Cumbum, Bodinayakanur, Andipatti. Andipatti வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு கோட்டைன்னு கூட சொல்லலாம். எம்ஜிஆர், ஜெயலலிதா நின்று ஒரு ராசியான தொகுதின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு வந்து 3 தொகுதிகள் திமுக இருக்கு. ஒரு தொகுதி சுயேட்சையாக OPS அவர்கள் வெற்றி பெற்றிருக்காரு. AIADMK கோட்டையாக இருந்தது இன்னைக்கு திமுக கோட்டையாக மாறி வர்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, திமுக கோட்டையாக மாறி வருது அப்படின்றது ஒரு வகையில் உண்மைதான். அவர் சுயேட்சையாக அன்னைக்கு O. Panneerselvam நிற்கல, அவர் அன்னைக்கு வந்து ரெட்டலையில் தான் நின்னார். அவர் AIADMK கேண்டிடேட் தான் 2021.
ம்
நீங்கள் சமீபத்த பிரச்சனையோட நினச்சி அது வந்து அவரை நம்ம சுயேட்சையாக நின்று அவர் ராமநாதபுரம் எம்பியாக தான் பலாப்பழத்தில்.
ம் ம்
இங்கே வந்து அவர் AIADMK அன்னைக்கு ஒருங்கிணைந்த Bjp ஒருங்கிணைஞ்சு தான் இருந்தது 2021.
ம்
அந்த வகையில் நீங்கள் குறிப்பிட்டது போல் 3 தொகுதிகளை அவர் திமுக வசமாகிறது. குறிப்பாக Andipatti 1984 எம்ஜிஆர் நிற்கிறார். எம்ஜிஆர் வந்து அன்றைக்கி தேர்தல் பிரச்சாரத்திற்கே வரல, மருத்துவமனையில் அமெரிக்காவில் இருக்கிறாரு. அன்னைக்கு ஜெயலலிதா போய் Andipatti யில் ஒர்க் பண்ணாங்க. அந்த அடிப்படையில் தான் 89 அவங்க அங்கே Bodinayakanur இல் நிற்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க அந்த முக்குலத்தோர் வாக்கு வங்கிகள் அதிமுகவிற்கு சாதகமாக இருந்தது, இன்றைக்கி திமுகவிற்கு சாதகமாக மாறிவிட்டதானா? ஆம், மாறி இருக்குது. எப்படின்னா 2024 வரைக்கும்.
எதனால்?
ஏன்னா அதுக்கு பல காரணங்கள். அவங்க ஆரம்பத்திலேருந்து அவங்க தேர்ந்தெடுத்து தொகுதியில் நின்னது, காணாவிளக்கு பகுதியில் வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தது, 18ஆம் கால்வாய், இந்த மாதிரி பிரச்சனைகளில் வந்து அந்த சவுத் சைடில் அதிமுகவிற்கான ஒரு கோட்டையாகத்தான் இருந்தது. திமுக வந்து சில நேரங்களில் தான் ஏதாவது வாக்கு பிரிதலில் தான் திமுக வெற்றி பெற்றிருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா Andipatti யில் இப்போ Maharajan கூட 2021 தேர்தலில் நம்ம சில நொடிகளில் பார்த்துடலாம். அதில் வந்து 93,000 வாக்குகளை வந்து Maharajan பெற்றிருக்கிறார். லோகிராஜன் வந்து 85. அதற்கு அடுத்து அமமுக அன்னைக்கு பிரிஞ்சிருது 11,000 வாக்குகள். இப்போ ரெண்டு பேர்த்தையும் சேர்த்துனீங்கன்னா இதுவே 6,000 86,000 வாக்குகள் வருது. வெற்றி பெற்றவர் வந்து 96,000 வாக்குகள் வருது வெற்றி.
கிட்டத்தட்ட வெற்றி நெருங்கின
ஆமாம், அந்த மாதிரி அங்கே அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா Periyakulam வந்து தனி தொகுதி ஆயிடுச்சு. தனி தொகுதி ஆனதுனால தான் அவர் OPS அவர்கள் வந்து போடிக்கு போகிறாரு.
தனி தொகுதி.
இங்கே சரவணகுமார் திமுக வெற்றி பெறுகிறார். AIADMK பெற்ற வாக்குகள் 70,000 வாக்குகள். டாக்டர் கதிர்காமு அமமுகவில் பெற்றது 16,000 வாக்குகள். அப்போ ஒன்றுமே கூட 86,000 வாக்குகள் தான் வர முடியுது. இங்கே வந்து ஒரு ஷூராக வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள் Periyakulam. ஆனாலும் அங்கே இது உட்கட்சி பூசல், உட்கட்சி பிரச்சனையினால தான் 2021 அவர்கள் தோற்றார்கள். அதற்கடுத்து போடியினுடைய அன்றைய வேட்பாளர் அன்னைக்கு அதிமுகவில் O. Panneerselvam, அன்றைக்கு திமுகவில் நின்றவர் Thanga Tamilsevan.
ம்
Thanga Tamilsevan கிட்டத்தட்ட 89,000 வாக்குகள் பெறுகிறார். அவர் அங்கே ஒரு நல்ல செல்வாக்கோடு தான் இருந்தார்.
ம்
ஆனால் O. Panneerselvam இன்றளவிலும் செல்வாக்கோடு தான் இருக்கிறார். இன்றைக்கி பிரிந்து வந்து அவர் செயலாற்றினாலும் அவர் Theni மாவட்டத்தில் செல்வாக்கு மிக்க நபராக இருக்கிறார்.
ஏன்னா சொந்த தொகுதி சொந்த ஊருங்கும் போது ஒரு செல்வாக்கு இருந்தது. ம்
இருந்தார். 2009 2019 காலகட்டத்தில் அவருடைய மகன் வந்து அங்கே ரவீந்திரநாத் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார்.
நாடாளுமன்றத்துக்கு
அவர் விட்டு கொடுத்து டிடிவி நின்னார். டிடிவி நின்னதில் போது கூட Thanga Tamilsevan அப்போ திமுகவுக்கு வந்துடுறார்.
ம்
திமுகவுக்கு வரும்பொழுது அவர் 5,70,000 வாக்குகளை பெறுகிறார். நீங்கள் அது ஒரு ADMK கோட்டையார். அங்கே அமமுக பெற்ற டிடிவியை நின்னும் கூட கிட்டத்தட்ட 3 லட்சம் 2.92 அவர் எடுக்கிறார். என்டிஏ கூட்டணியில் ttvdhinakaran வந்து 2,92,000 பெறுகிறார். அவர் 2ஆம் இடம் பெறுகிறார். AIADMK 3ஆம் இடத்துக்கு தள்ளப்படுகிறது 1.55. நாம் தமிழர் கூட அங்கே 76,000 வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க.
வாக்குகள் வாங்குது.
இப்போது இதில் நம்ம Cumbum தொகுதி, கம்பத்தில் வந்து இப்போது நம்ம இப்போ பேசுகிறது இப்போது எம்எல்ஏ தொகுதியில் N.Ramakrishnan சீனியர், ரொம்ப நாளாக அங்கே வந்து அவர் செல்வாக்கு மிக்க நகராக இருக்கா. அங்கே எதிர்த்து நின்றவர் எஸ்பிஎம் சையதுகான், அவர் இப்போது மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு. அவரும் வந்து இன்றைக்கும் அவரும் அதிமுகவில் செல்வாக்கு மிக்கவராக தான் இருக்கிறார். அது நல்ல ஒரு வெற்றியாகத்தான் ஒரு பெரிய வாக்கு சதவீத வித்தியாசத்தோடு தான் Cumbum N.Ramakrishnan வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு நல்ல கலைஞர் காலத்திலேருந்து சீனியராக கூடிய ஒரு நெருக்கமானவர் தான். DMK வில் வந்து என் தங்கம் அவர் வந்து Theni வடக்கு மாவட்ட செயலராகவும், எஸ்பி முத்துராமலிங்கம் வந்து தெற்கு மாவட்ட செயலராகவும் அங்கே அவங்க சிவியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏடிஎம்கேல சையது கானும் எஸ்டிகே ஜக்கையன் ரெண்டு பேருமே சீனியர், அவங்களும் இப்போ சிவியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே ஓபிஎஸ்க்கான ஒரு செல்வாக்குன்றது அங்கே இருக்குது. அவங்க வந்து அதை முக்குளத்தோரில் வாக்கு வந்து அங்கே பிரிந்து இருக்கிறது. இன்றைக்கு பெரும்பான்மை Thanga Tamilsevan திமுகவிற்கு வந்து இப்போ நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். அவர் வந்த பிறகு திமுகவிற்கு முக்குளத்தோரனுடைய வாக்குகள், ஏன்னா அங்கே பெரும்பாலும் முக்குளத்தோர்கள் முதன்மையாக வாக்கு வெற்றியை நிர்ணயிக்கிறார்கள் இருக்கிறார்கள். அப்புறம் கொஞ்சம் தேவேந்திர குல வேளாளர்கள், அப்புறம் ஆதிதிராவிடர், அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மாள நாயக்கர்கள்னு சொல்லக்கூடிய ஒரு சமுதாயமும், அதுக்கப்புறம் நாடார் செட்டியார்கள்னு கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு பிரிந்து இருக்கிறார்கள். அங்கே இரு வாக்கு சதவீதம் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அங்கே வெற்றியை நிர்ணயிக்கிற அளவில் முக்குலத்தோர் வாக்கு தான் இருக்குது.
ஒரு தொகுதின்னு வரும்பொழுது தேர்தல் வாக்குறுதிகளாகட்டும், இதை செய்வோம், சிப்காட் கொண்டு வருவோம், விவசாயிகள் பிரச்சனை தீர்க்கப்படும் பல பிரச்சனைகள் சொல்லுவாங்க. திமுக வந்து அந்த பிரச்சனைகள்லாம் Theni யில் முழுமையாக நீக்கிட்டாங்களா? அங்கே இன்னும் நிலவர பிரச்சனை என்ன, மாற்றப்படாமல் இருக்கிறது என்ன?
அங்கே நிலவர பிரச்சனைன்னா ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் பெரியார் பிரச்சனை. அடுத்து வந்து ரயில்வே வந்து அவங்களுக்கு அந்த அதாவது சபரிமலை, Theni, குமுளி இந்த வகையில் அவங்களுக்கு ஒரு ரூட் வந்து ஒன்று கேட்குறாங்க.
கொல்லம் ரூட் சொல்கிறீங்களா? ம்
அப்புறம் போடி மதுரையிலேருந்து அவர் ரொம்ப நீண்ட நாள் கோரிக்கையாக அவங்க ரயில் கேட்டுட்ருக்கிறாங்க.
ம்
அப்புறம் அந்த 18ஆம் கால்வாய் பிரச்சனைன்னு சொல்லி அங்கே பாசன திட்டங்கள் Cumbum வரைக்கும் வரக்கூடிய விஷயம். ஏன்னா அந்த மலைப்பாங்கான இடம். நீங்கள் அந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நியூட்ரினோ ஆய்வு திட்டம் கூட அங்கே தான் அந்த பொட்டிப்புறம்னு சொல்லி அங்கே அந்த பிரச்சனை எழுந்து ஓய்ந்தது. ஆனாலும் இன்னுக்கும் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, அந்த இடம் வந்து சீரமைக்கப்படுமோ அப்படின்னு. இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு அங்கேருந்து வைகைக்கு தண்ணி இங்கே வந்து பெரியாரில் நீர் நிரம்பினால் 71 அடி மட்டம் கொண்ட வைகை அணை வந்து மிக விரைவாக நிரம்பி அது வந்து மதுரையினுடைய ஒரு தாகத்தை தீர்ப்பதாக இருக்கிறது. இந்த அளவுக்கு அங்கே வந்து வாட்டர் ரிசோர்ஸ் இருந்தாலும் Andipatti மாதிரியான இடங்கள் எல்லாம் இன்றைக்கும் கோடை காலங்களில் குடிநீர் பிரச்சனைகள் இருக்குது.
குடிநீர் தட்டுப்பாடு இருக்கு.
அது ஒரு மேஜர் இஷ்யூ. விவசாய பிரச்சனையும் இந்த பெரியாறு பிரச்சனை, பெரியாறு பிரச்சனையில் பேபி டேம் பிரச்சனை வந்து இன்னும் போயிட்டு தான் இருக்குது.
இப்போ பேபி அணை பற்றி சொன்னீங்க, அது என்னதான் பிரச்சனை, அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு?
அது அந்த 3 செக்டார் கொண்டது. ஒன்று வந்து மெயின் அணை, அது 176 அடி உயரம் கொண்டது. அதுக்கு அடுத்து பேபி அணை, அது பார்த்திங்கன்னா பின்னால் இருக்கக்கூடிய கேரளா பகுதியில் வரும். அடுத்து மதகுகள் நிறையா இருக்குது. அந்த மதகுகள் வழியாகத்தான் நீர் வந்து மற்ற மாவட்டங்கள் மதுரை, ராமநாதபுரம் கொஞ்சம் போய் எட்டி பிடிக்கும். அது வைகை டேமுக்கெல்லாம் போகிறது. இந்த பேபி அணை கேரளா பக்கத்தில் அதனை ஒட்டி இருக்கிறதுனால அங்கே இருக்கிற மரங்கள்லாம் வெட்டி அதை வந்து சீர்படுத்தி பேபி அணையை பலப்படுத்தினால்தான் 152 அடி உயர்த்த முடியும். அதற்கு வந்து கேரளா பகுதியை நம்ம பயன்படுத்துறதுக்கு அவங்க விடுறதே கிடையாது. அதை வந்து அவங்க தடை செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு நீண்ட நாள் போராட்டமாக போயிட்டுருக்குது. பல ஆய்வுகள் செய்யப்பட்டது, உலகத்தரம் வாய்ந்த ஆய்வுகள்லாம் செய்யப்பட்டு அந்த இது வந்து இங்கே தண்ணி நிரம்பி வலிஞ்சு டேம் ஒடிஞ்சு இடுக்கி மாவட்டம் டேம் எல்லாம் பண்ணி இப்படி ஒரு பெரிய மித்து பல பத்திரிகை மலையாள மனோரமா ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்போ அந்த பேபி டேமை அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. அங்கே மரங்கள்லாம் வெட்டி அதை சீர் பண்ணாதான் இந்த அணையை பலப்படுத்த முடியும். அந்த அணை நிரம்பினா நமக்கு வந்து பாசன வசதி, அதாவது எக்ஸ்ட்ரா நம்ம சொன்ன குறிப்பிட்டீங்களா, மதுரைக்கு மிகப்பெரிய பாசன வசதியாக பெட்டராக இருக்கும். குடிநீர் பாசனத்துக்கு அது பிரச்சனை போயிட்டே தான் இருக்குது.
இப்போ நம்ம தென் தமிழகம் வந்து பேசிட்டு வர்றோம். OPS டிடிவியோட வாக்குகள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஒரு 3ஆம் இடம் அந்த லெவலுக்கு தான் இருக்குது. இப்போ வந்து Theni நம்ம பேசும் பொழுது சமீபத்தில் வந்து அதிமுகவை வந்து எடப்பாடி அவர்கள் டிடிவியை சேர்த்துக்கலாங்கிற மாதிரி சொன்னதாக நம்மளுக்கு செய்திகள் வருது.
பேசிக்கிறாங்க.
OPS அவர்கள் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. அது வந்து கண்டிப்பாக அந்த தேர்தலில் எதிரொலிக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து OPS அவரை EPS சேர்த்துக்கலின்னா அந்த தொகுதியில் வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழும்?
அதாவது டேட்டா வைஸ் நம்ம எந்த கட்சி சார்பு இல்லாமல் பேசிகிட்டு இருக்கோன்னு பலமுறை குறிப்பிடுறோம், இங்கேயும் குறிப்பிடுறோம். நம்ம டேட்டா வைஸும் அங்கே இருக்கிற கள நிலவரத்தையும் கலந்து நம்ம இப்போ ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது நாம் இப்போ இது வரைக்குமே நாம் பாமகவை பற்றி, விடுதலை சிறுத்தைகளை பற்றி அதிகமாக உச்சரிக்கலை. நம்ம தென் தமிழ்நாட்டை நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது, கடைக்கோடி தமிழ்நாட்டை பேசிகிட்டு இருக்கும்போதெல்லாம் டிடிவி ஓபிஎஸை பற்றி மட்டும்தான், முக்குலத்தோர் வாக்கு வங்கிகள் மட்டும்தான் பேசுகிறோம். அது அவங்க கிட்ட தான் இருக்குது. டிடிவி முதல்ல ப்ரூவன் பண்ணியிருக்கிறாரு, ஓபிஎஸும் ப்ரூவன் பண்ணியிருக்கிறாரு. ஓபிஎஸ்க்கும் அது அவங்க பிரச்சனை, யார் யார் சேர்த்திக்கலாம். ஆனால் டிடிவி ஒருவேளை அவங்க என்டிஏ கூட்டணிக்கு வந்திருந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய பலமாகத்தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட நீங்கள் கேட்டீங்க, இன்னைக்கு திமுக வந்து அங்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாகத்தான் உருவெடுத்திருக்கிறது என வாக்கு வங்கிகள் பிரிக்கிறது. இப்போ அடுத்து நீங்கள் வந்து வழக்கமாக என்ன கேட்பீங்க?
இளைஞர்களோட ஓட்டு இதில் வந்து அதிகமான பர்சன்டேஜ்.
Vijay இனுடைய இது இங்கே பொறுத்த மட்டும் Vijay உம் ஒரு பெரிய ஃபேக்டராக ஒர்க் பண்ணுறார். அவருடைய இளைஞர்கள் வந்து அங்கே பெரும்பாலும் வேலையில் இருக்க வாய்ப்புக்காக வரக்கூடியவங்க பெங்களூர் வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், சென்னை, பெங்களூர், திருப்பூர் இந்த மாதிரி வகையில் அவங்க வந்து பெரிய அளவில் சென்னையினுடைய பாலிடிக்ஸோட கனெக்டாக இருக்காங்க இன்றைக்கி இருக்கிற யூத். அப்போ அவங்க ஆட்டோமேட்டிக்கலாக Vijay இன் மீது ஒரு ஈர்ப்பு அங்கே இருந்தே தீர்கிறது. இப்போ Vijay அடிக்கடி ஒரு மேடையில் சொல்லுவார் பார்த்தீங்களா, DMK வுக்கும் TVKவுக்கும் தான் போட்டின்றத Theni மாவட்டம் முழுமையாக அப்படித்தான் இருக்கிறது.
திமுக.
அங்கே வந்து AIADMK களத்திலேயே இல்லையா அப்படின்னா இருக்குது. அது உட்கட்சி பூசலால் நிரம்பி வழிகிறது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கவங்கெல்லாம் என்னென்னா ஓபிஎஸை சேர்த்திக்கலாம், வேறு Theni மாவட்டத்தில் இருக்கவங்க டிடிவியை சேர்த்திக்கலாம் அப்படின்ற ஒரு மூடோடு தான் அவங்க இருக்காங்க. அவங்க ஒரு சோர்வோடு இருக்கிறாங்க. நிறைய பேசும்பொழுது அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. சரி, என்ன இருந்தாலும் அவர் வந்தால் தான் இங்கே வந்து ஒரு வெற்றி. அப்போது இவங்க அங்கே வந்து களத்தில் நேரடியாக ரெண்டு பேருக்கு போட்டி அப்படின்னா அது நிச்சயமாக வந்து திமுகவுக்கும், அதாவது அவர் சொல்கிற Vijay பாணியில் சொன்னால் DMK TVK தான் போட்டியாக நிலவுது.
நான் ஆரம்பத்தில் கேட்ட கொஸ்டின் தான் இப்பயும் கேட்க போகிறேன். இது வந்து AIADMK கோட்டை திமுக கோட்டை மாறிடுச்சுன்னு சொன்னீங்க. இது வந்து தொடருமா முடிவடையுமா?
இது வந்து நீங்கள் இனிமேல் வந்து அது DMK TVKனுடைய சேலஞ்சாக தான் போகும். அங்கே வந்து அதில் வின் பண்ணுறது யாருன்னு நம்ம தேர்தல் நெருக்கத்தில் தேர்தலினுடைய கூட்டணி இறுதி செய்யப்பட்டு வேட்பாளர்கள் நிலைகள் வரும் பொழுது நாம் இன்னும் கூட நம் நெருக்கமான முடிவுகளை நம்மளால் சொல்ல முடியும்.
இந்த தொகுதியில் வந்து திமுகவுக்கும் TVKக்கு தான் போட்டி. நம்ம தென் தமிழகத்தில் அதிமுகவுக்கும் DMK க்கு தான் போட்டின்னு பேசிட்டு வந்தோம். இந்த தொகுதியில் மாற்றமாக TVKக்கும் DMK க்கும் தான் போட்டின்னு சொல்லியிருக்கீங்க. வேட்பாளர் அறிவிப்பு பின்னால் நம்ம Theni தொகுதி பற்றி தொடர்ந்து பேசுவோம் சார். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.